அடுத்த கம்ப்ளைண்ட் என்ன?
பாட்டு போட சொல்வா, டான்ஸ் ஆடுவா.
ஆ ஆ
நானும் பார்ப்பேன். சரி குழந்தை ஆடுறாளேன்னு பார்ப்பேன்.
ஆ
ஒரு பாட்டு பார்க்கலாம், ரெண்டு பாட்டு பார்க்கலாம். ஆனால் TV யே பார்க்க விட மாட்டேன் அண்ணாச்சி, அவளையே பார்க்கணுன்றா.
TV ஆடுறது முக்கியமா, குழந்தை ஆடுறது முக்கியம்? குழந்தை ஆடுறது தானே முக்கியம். அப்ப குழந்தை தானே பார்க்கணும், வேற யாரும் பார்க்கணும்?
இதுக்கு என்னால் கவுண்டர்லாம் போடவே முடியாது.
நயன்தாரா ஆண்டி ஆடுறது முக்கியமா, குழந்தை ஆடுறது முக்கியமா?
குழந்தை ஆடுறதாண்டா முக்கியம்.
ஏன் பார்க்க மாட்டீங்க?
குழந்தையே பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல 24 மணி நேரமும்.
வேற யார் பார்க்கலான்னு பிளான்ல இருக்கீங்க?
நயன்தாரா சமந்தாவையும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம்ல. டான்ஸ் ஆடுறது,
ஆ
டான்ஸ் ஆடுறது.
நானும் அதைத்தான் சொன்னேன். என் ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்துச்சா?
எப்பவுமே எங்க அப்பா உஷாரா இருப்பாரு.
பயங்கர உஷார் பாட்டிங்க எங்க அப்பா. வேற என்ன விஷயத்துல அப்படி உஷாரா இருக்காருமா?
இப்போ வந்து எதனாச்சும் பிளான் போட்டு வச்சிருந்தா, நான் சும்மா நடிக்கிற மாதிரி பிளான் போட்டா அப்பா கண்டுபிடிச்சிருவாரு, இது மாதிரி பிளான் போடுறாங்கன்ட்டு.
நீங்க என்ன அப்படி நடிக்கிற மாதிரி பிளான் பண்ணீங்க?
ஏன்னா பாவமா நடிக்கிற மாதிரி பிளான் போட்டா அதே மாதிரி.
அப்படியே ரொம்ப அப்படியே ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது பாவமா அப்படி இருக்கிற மாதிரியே உட்காந்துருக்கும். அதே மாதிரி ஒரு அடி பாவமா இருமா? என்னாச்சு நம்ம புள்ள இன்னைக்கு ரொம்ப சோகமா இருக்க? ஆனா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்களோ அப்படி சோகமா இருந்தா?
ஃபோனில் வீடியோ பார்ப்பா, யூடியூப்பு.
ஆ
அது பார்க்கறதுக்காக தான் சோகமாக இருக்கான்னு கண்டுபிடிச்சிருவேன்.
ஆமா, இப்போ நான் தான் உங்க அப்பா அம்மா. நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்றேன், அப்படியே வீட்டுக்குள்ள வர்றேன். நீ என்கிட்ட இருந்து போனை வாங்கணும். ஆ பாவம் போல முடியும், சரியா? என்ன என்ன பாப்பா சோகமா இருக்கீங்க?
எனக்கு ஃபோன் வேணும்,
போனெல்லாம் அதிகமாக சின்ன குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடாதுமா.
Chella Kutties பார்க்கணும்.
Chella Kutties பார்க்கணுமா? அது கொஞ்சம் போர் அடிக்கிற ப்ரோக்ராம் ஆச்சுமா. அது நீ பாப்பியா?
நான் பார்ப்பேன்.
அது யார் பண்றது அந்த ப்ரோக்ராமு?
Imman annachi.
சரி, ஏதோ Imman annachi பார்க்கணும்னு சொல்றதுனால இந்த செல்லை வச்சுக்க, சரியா? மாமியார, உங்க மேல ஏதோ கம்ப்ளைண்டோட உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்களா?
வீட்டுக்கு என்ன சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்ஸ் வந்தா அவங்க கையில ஸ்நாக்ஸ் கவர் பேக் இருந்தா மட்டும்தான் அவங்க கிட்ட நல்லா சிரிச்சு பேசுவா.
என்ன பாப்பா அது? இப்போ உங்க வீட்டுக்கு கடைசியா வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்தது யாருமா?
எங்க அத்தை, அப்பாவோட அம்மா கூட வருவாங்க.
ஒன்றும் வாங்காம மூஞ்சி மாறுறத பாருங்க. இவங்கெல்லாம் வர்றதே வேஸ்ட்டுங்க. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சொந்த பந்தம் அவ்வளோ யார் வீட்டுக்கு போனாலும் வெறுங்கையை வீசிட்டு போகாதீங்க, ஏதாவது வாங்கிட்டு போங்கன்ற ஒரு அற்புதமான தகவலை தாகினி அவர்கள் கூறியிருக்கார்கள். சரிம்மா, வேற என்னம்மா கம்ப்ளைண்ட் இருக்கு?
குளிக்கவே கஷ்டப்படுவா தினமும்.
அப்பானா ஒழுங்கா மூஞ்சி கழுவுவாரு, அம்மானா இதோ ஷாம்பு போட்டு துணி தைக்கிற மாதிரி தலைக்கு குளிக்க வைப்பாங்க.
நல்லா தலை நிறைய ஷாம்பு போட்டு காலை பிடிச்சிட்டு துவைக்கிறது, துணி துவைச்ச மாதிரி. என்னம்மா பிள்ளை எப்படி குளிப்பாட்டணும்னு ஒரு புக்கு வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கிடுங்க.
ஓகே அண்ணா.
சொல்லியாச்சுமா. சரியா? உங்க அப்பா எப்படிம்மா குளிப்பாட்டுறாரு உன்னைய?
அழகா குளிப்போம்.
எப்படி அழகுனா எப்படி? அது எனக்கு கொஞ்சம் சொல்லி காட்ட முடியுமா?
அப்போ பாத்ரூம்ல குளிச்சு காமிங்க.
பேச முடியுதா? அதை சொல்லி காட்ட அப்படின்னா இன்னொரு வாங்க வேணா பாத்ரூம்ல குளிச்சு காட்டுட்டு பாருங்க. ஓகே பாப்பா கேட்டுருங்க. அருமை. ஆமா, தம்பி மேல என்ன கம்ப்ளைண்ட் இருக்கு?
எனக்கு வந்து ஆய் வந்துட்டே இருக்கும், அப்போ உங்களுக்கு ஆய் வந்துட்டே இருக்கும். அதுதான்
நான் கேட்டேன் இப்போ. ஆ,
எப்ப பார்த்தாலும் ஃபோன் எடுத்து ஃபோன்ல பேசிக்கிட்டே இருக்கான்.
யாருக்கிட்ட?
யார்கிட்ட பேசுறேன்னு கேட்டா என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பேசுறேன்னு சொல்றான்.
யாரா அந்த கேர்ள் ஃப்ரெண்டு?
இது நந்தா இங்க
யார்? நயன்தாராவா? நயன்தாரா நம்பர் சொல்லு.
80 809 10 10.
ஆ ஆ, அப்பா அம்மா
அப்பம்மா அப்பா அம்மா 8099.
8099. அப்பா அம்மா சித்தி சித்தப்பா மாமா அத்தை அப்படி அதே ஒன்று கேட்டா. ஏய் புரோக்கரே.
ரெண்டு பேருமா சின்ன வயசு போட்டு ரெண்டு பேரும் ஒரே போல இருப்போம்.
ஆமா, நானும் நயன்தாரா மேடம் சின்ன வயசுல இருந்தே இப்படி தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அது யாருக்கும் தெரியாது வெளியே, அப்படி தானடா?
ஆமா.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க போன்ல?
அப்ப கொஞ்சம் காடு வந்துக்குங்க. லவ் you D எப்படி இருக்கு? ஓ எனக்கு கேட்டுச்சு லவ் you D love you D சொன்னா.
அவ்வளோ லவுடாவா சொன்ன நீ? என்ன எனக்கு புரியல தம்பி, லவ் யூடினா என்ன? என்ன
இல்ல பண்டாத்து புஸ்தமா இருக்கான்.
இவன் ஏன் இவன் வில்லங்கத்தை இழுத்து விட்டுறான் போல் இருக்கடா. ஏ என்னடா பொண்டாட்டி புடிச்ச மாதிரி இருக்கேன். டேய் டேய் டேய், நாளைக்கு ஷூட்டிங் அவங்க கூட தான்டா. ஏய் தெரியாதனமா உன்னை வந்து பார்த்துச்சங்கடா. நயன்தாரா மேடம், இதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, முழுக்க முழுக்க இவன் தான். இவனும் இவங்க அப்பாவும் தான் காரணம். என்ன நடக்குது உங்க வீட்டுக்குள்ள?
நான் என்னன்னாச்சி பண்ணுவேன்? அப்பா அப்படி, பையன் அப்படி.
அப்பா இப்படி பையன் அப்படி அப்படின்னா எனக்கு புரியல. அவரு எப்படி?
அந்த கொடுமையே வாயால எப்படினே சொல்லுவேன்.
தைரியமா சொல்லுவா. இருடே, உங்க அம்மாட்ட ஒரு உண்மையை கேட்டுக்கிட்டு இருக்கடா. ஆ ஆ சொல்லுங்கம்மா, எனக்கு புரியல. அவரு எப்படி? அப்பா இப்படின்னா எப்படி?
அவரு எப்படி எப்படியோ
அவர் எப்படி எப்படி அப்படின்னா எப்படிமா?
ஏதோ ஒரு ஆன்ட்டி கூட அடிக்கடிக்கு ஃபோன் பேசுறாரு அண்ணாச்சி.
தயவு செய்து உங்க குடும்பத்தை பத்தி நான் விசாரிக்க விரும்பலம்மா.
ஆமா, ஒரு பெரிய மனுஷன் சாஞ்சி படுத்து கிடந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காப்ல. ஆமா, அவரு மேல என்னங்க கம்ப்ளைண்ட்ல வந்திருக்கீங்க?
எந்த பாம்பு பார்த்தினாலும் கரெக்டாக அதோட நேம் சொல்லுவான்.
அப்படியா? இந்த வயசுல இப்படி ஒரு திறமையா? அந்த பாம்பு படத்தை காட்டுங்கய்யா, அது என்னன்னு பேரை தம்பி சொல்லுவாப்ல இப்போ. ஆ, என்னடா இது?
வணக்கம்டா.
அனகோண்டாவா? சரிம்மா, இப்படி ஒரு பாம்பு வந்து ஒரு ஆளை அப்படி சுத்தி வளைச்சிட்டு அப்படின்னா அதுக்கிட்ட இருந்து நம்ம எப்படிம்மா தப்பிக்கிறது?
ஏதாவது கையெல்லாம் கட்டி பதில வாயில ஏதாவது இருந்ததுன்னா அடி டக்குன்னு அது வாயில இடி வச்சு இடி குத்திட்டு எஸ்கேப் போயிடலாம்.
ஆமா, அதாவது பாம்பு டக்குன்னு உங்களை சுத்தி வளைச்சிட்டுனா அப்படியே பாருங்க, ஒண்ணுக்கு அக்குள்ள கிச்சல காமிச்சு பாருங்க, அதுக்கு விடலை அப்படின்னா அவ கையில மூக்குப்பிடி இருந்தா மூக்குகளை போட்டா தும்மும் போது எந்திரிச்சு ஓடி இருங்க, அப்படிதானே? சரி,
இதோ இந்த மாதிரி இந்த பாம்பு தான் எங்கள் ஊரில் இருக்கு, கிணறு ஊரில்.
கிணத்துக்குள்ள இருக்கோம்.
ம்,
இந்த அனகோண்டா எங்க ஊர் கிணத்துக்குள்ள தாங்க இருக்கு, அங்கதான் அந்த படம் எடுத்தோம். ம்,
எங்கள் தாத்தா கூட அங்கே தான் இருக்கிறாரு.
என்னடா இது புதுசா இருக்கு?
ஓ, இதுவா?
ஆ
சாமி பாம்பு. சாமி பாம்புலாம் இல்லை, இது சாமி நல்லா நல்லா பண்ணுற பாம்பு.
ஆ, சாமிக்கு நல்லது பண்ற பாம்பா? அப்போ பாம்பு பத்தி உனக்கு எல்லா விஷயமும் உனக்கு தெரியும் இல்லையா? ஆ, சூப்பர், ரைட்டு. வேற என்னம்மா கம்ப்ளைண்ட் இருக்கு தம்பி மேல?
ரோட்ல ஒரு நாய் போக விடக்கூடாது, கல்லை தூக்கி தூக்கி அடிக்கிறான் எல்லா கல்லும்.
உங்க ஏரியா நாய்புரம் உன்னைய வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு. என்னைக்கு மாற்றியோ பம்ப்ஸ்ல இருந்து கறி ஒரு அரை கிலோ கொண்டு போயிரு.
ஆ, என்னை பார்த்தாலே அந்த நாய் பயந்து வருது.
அது ஒரு பயந்தாங்குழி நாய் போல இருக்கு. என்ன இனிமே நாயெல்லாம் கல்லை கொண்டு அடிக்க மாட்டேன்னு சொல்லிருப்பா.
அடிக்க மாட்டேவா? ப்ராமிஸ்.
ஆ, ப்ராமிஸ் பா, அடிக்க மாட்டேன்பா. சரி, ஓகே, எல்லாருக்கும் ஒரு வாட்டி கை தட்டிடலாமா? எல்லாருடைய அம்மா அப்பாவும் அவங்கவுங்க பசங்க கிட்ட கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் பேசணும்னு ஆசைப்படுறாங்க. அது என்ன பேச போறாங்கன்னு கேட்கலாமா? ஆ, பேசுங்கம்மா.
மிஸ்ஸு ஃபோன் பண்ணாங்க ஸ்கூல்லேருந்து. நோட்லாம் 4 லைன்ஸில் மேக்ஸ் நோட்லாம் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு டெய்லியும் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. ஆன்லைன் கிளாஸ்லாம் முடிஞ்சிடுச்சு, பிரணாவை மட்டும் டெய்லியும் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வாங்கன்றாங்க. நாளையிலேருந்து கொஞ்சம் காலையில் ஏஞ்சி கிளம்பிடு, ஸ்கூலுக்கு போகணும் டெய்லியும், ஓகேவா?
இங்கெல்லாம் பார்க்காத.
நான் போக மாட்டேன்.
இல்லை நான் சொல்லலைடா, மிஸ்ஸு தான் கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க.
உங்கள் மாமியா அப்படின்னா ஆசம் கொடுத்துருக்காங்க, எங்கள் மாமியா அப்படின்னா சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்,
கல்யாணத்துக்கு வடமாலை
இங்கே வரும்போது என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க?
அப்படின்னா பேசிடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
சரி பிரணவ், காலையில் எதுக்கு லீவ் போட்ட நீ?
இப்போ
ஆன்லைன் கிளாஸ் ஏன் நீ அட்டன் பண்ணல?
இன்னைக்கு போனோம்ல,
ஏன் பண்ணல நீ? மிஸ் கால் பண்ணுறாங்களே, ஏன் பண்ணல?
இன்னைக்கு போனோம்ல,
இப்போ யார் பதில் சொல்லுவா உங்களுக்கு?
இப்போ யாருப்பா பதில் சொல்லுவா?
நீனா
நான் பதில் சொல்ல முடியாது, நீ தான் பதில் சொல்லணும். உன்னை கால் பண்ணி இப்போ எடுக்கிறாங்க, இப்போ வீடியோ காலில் வர சொல்கிறேன் உன்னை. என்ன பண்ணுவ? உன் ஹோம் ஒர்க்லாம் எங்கே எதுவும் முடிக்கல நீ?
முடிச்சனி.
பிரணவ், இல்லைன்னா நீ ஸ்கூலுக்கு போய் தான் பிரணவ் ஆகணும்.
போய் ஸ்கூலுக்கு போனால் அடிப்பாங்களா?
இல்லை அடிக்க மாட்டாங்க, இவன் பண்ணுறதை பொறுத்தா இருக்கு.
மம்மியான் சொன்னாங்க, மம்மியான் சொன்னாங்க.
போகிறதே இல்லையே இது வரைக்கும். இல்லை பிரணவ் நீ என்ன நினச்சி நாளைக்கு கண்டிப்பாக நீ நாளைக்கெல்லாம் ஆன்லைன் கிளாஸ் முடியாது.
ஆ
நாளைக்கு காலையில் நீ ஸ்கூலுக்கு போய்டு, அவ்வளோதான்.
சரி, இப்போ எத்தனை மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆகணும்?
7 o'clockலாம் எழுந்துச்சு ரெடி ஆகும்.
7 o'clock?
7 o'clock.
எப்படி தம்பி எந்திரிச்சிருவியா 7 o'clock? ஆ இல்லைடா,
மிளகா எடுத்து வாய வச்சுருவேன்.
யார் வாயில?
உங்க வாயில
டேய், உனக்கும் உங்கள் மிஸ்ஸுக்கும் பிரச்சனைனா ஏன் வாயில கொண்டு எதுக்கு மிளகா வச்சு தேய்க்க?
பிரணாவ், மிஸ்க்கு என்ன சொல்கிறது? காலையில் கிளாஸ் அட்டன் பண்ணலை, இன்னைக்கு என்ன இப்போ என்ன சொல்கிறது?
ம்,
ஹோம் ஒர்க்கும் சரியாக பண்ணலைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கால் பண்ணுறாங்க, நம்ம என்ன சொல்கிறது?
அவ அப்போதான் நீங்கள் வெளியே நிற்கும் போது பேசுறாங்களே, அதான் அவங்க மிஸ்ஸா?
ஆமாம் சார், ஆமாம் சார், அவங்க மிஸ் தான் சார்.
அது வந்தால் கையை கெட்டி பெரம்பால அடி கொடுத்தாதான் அடங்குவான்னு சொல்லி சொன்னாங்களே தானே?
ஆமாம் ஆமாம் சார். இப்போ நாளைக்கு காலைல ஏஞ்சி ரெடியாகி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகணும் சார்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
நீயே சொல்லு, மிஸ்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு சொல்லு.
தம்பி நீங்களே பேசுங்க தம்பி, எனக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இல்லை, நீ 4 லைன்ஸ் நோட்லேருந்து எதுவுமே வந்து சரியாக முடியல, எல்லாத்துலேயும் பெண்டிங் இருக்குது, லீவ் போட்ட, எதுவுமே இன்டிமேட் பண்ண.
மாமி போதும் போதும் போதும், பேசினா போதும், வீட்டுக்கு போய் மிஸ்டெல்லாம் வச்சுக்கலாம்.
இல்லை, நான் ஹெல்ப் பண்ணுறேன் சொல்லு. மிஸ்கிட்ட என்ன பேச போகிறேன்னு சொல்லு, நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
இந்த மாதிரி annachi வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம், கண்ணாடி பேசணும் என்ன
டேய், என்ன எதுக்கு நான் கோத்து விட்றேன்? உங்கள் பிரச்சனை நீங்கள் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிடுங்க. என்ன எதுக்கு கோத்து விட்ற நீ?
அப்படிதான் சொல்ல முடியும்.
நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு போகிற, இவன் என்னம்மா ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றான், அவனுக்கு ஸ்கூல் போக சொல்றியா இல்லையா?
ஸ்கூலுக்கு போவீங்களா இல்லையா?
ஆ ஏய், ஆ இல்லைன்னா நான் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்னு சொல்லிடுமா?
போகணும். இல்லை, நான் உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
அவங்க அம்மா வீட்டுக்கா?
எங்க அம்மா வீட்டுக்கு.
ஆ, எங்கள் அம்மா வீட்டுக்கு போவாமியா? என்னம்மா? அட வம்பா போச்சுடா, கல்யாணம் அடுத்த நாளே பாரு ஒய்ஃபு கோவிச்சுட்டு வெளியே போகுது. இவன் என்ன சொன்னா திருந்த மாட்டாங்க. ரைட்டு, ஆமாம். உங்ககிட்ட உங்க ஏதோ உங்கள் அம்மாவா அப்பா வேற பேசணும்னு ஆசைப்படுறாங்கம்மா.
பெரியப்பாக்கு நம்மளுக்கு கொஞ்சம் சண்டை ஆயிடுச்சு, வரும்போது சண்டை ஆயிடுச்சு சார்.
சரி,
இனிமேல் போக முடியாது அவங்க வீட்டுக்கெலாம். வெங்கிலாம் பார்க்க முடியாது, திவ்யாவெல்லாம் பார்க்க முடியாது. இனிமேல் சண்டே சண்டே அவங்க வீட்டுக்கு போக முடியாது.
நான் போகணுமா, பார்த்தே ஆகணுமா.
போக முடியாதுமா, பிரச்சனை ஆயிடுச்சுமா.
நான் போகணுமா, போய் ஆகணுமா, நான் பார்ப்போமா?
சண்டை ஆயிடுச்சு பெரியவங்ககிட்ட, சரியா?
இல்லைம்மா, நான் போங்கப்பா.
ஃபோனும் பேசக்கூடாது, பார்க்கவும் முடியாது இனிமேல்.
வாப்பா, நான் போய் ஆகணும்ப்பா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது ராமு.
நீங்கள் சண்டை போட்டீங்களா? நீங்கள் பெரிய ஆளுக்கு தானே சண்டை போட்டீங்க, சின்ன பிள்ளை போயிட்டு வரட்டுமே.
ஆ போகக்கூடாது.
ஏன்?
ஆ நாங்கள் தான் கூப்பிட்டு போனோம். அப்போ அவ மட்டும் எப்படி தனியாக போவா? நீங்கள் வேணா கூப்பிட்டு போறீங்களா?
எப்படி?
நான் போமா.
இல்லைம்மா, இப்போ அவங்க கூட்டு போக மாட்டேன்னு சொல்கிறாங்க, நம்ம எப்படி போகிறதுங்க?
எப்படி வேணாலும் போகலாம்.
ஏதாவது பிளான் இருந்தால் சொல்ல, நான் வேணா உன்னை கூட்டு போக முடியுமா?
எங்கள் மாமா கூப்பிட்டு போவேன்.
யார் உங்கள் மாமாவா?
ஆ,
எங்கே இருக்காப்புல மாமா? வந்திருக்காரா?
இல்லை,
மாமா வரல.
வரலையோ? மாமா பேர் என்ன?
மாமா பேரு சரவணா.
நம்ம சரவணன் மாமா அவரு கூட்டு போகிறாரம்மா.
அவனையும் கூப்பிட்டு போக விட மாட்டேன்.
கூட்டு போக விட மாட்டீங்களா? ஏங்க சண்டை போட்டது நீங்கள் சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவோம்?
இல்லை, போகக்கூடாது.
சரி பாப்பா, போக வேண்டாம்னா விட்டுருமாப்பா, வேற
நான் போவேன்.
இல்லை. இப்போ உங்கள் பெரியப்பாவுக்கும் உங்கள் வீட்டு உங்கள் அப்பாவுக்கும் சண்டையாகி போச்சுமா. யார் மேலே தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்? உங்கள் அப்பா மேலே தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், பெரியப்பா மேலே தப்பு இருக்குன்னு நினைக்கிறியா?
பெரியப்பா.
ம், இப்போ பெரியப்பா மேலே தப்பு இருக்குன்னு சொல்கிறல்ல, அப்போ அவங்க வீட்டுக்கு சண்டை போட்டாங்கன்னு சொல்கிறீங்க, போகாமல் விட்டுற வேண்டியதானே நீ?
ஆ சரி.
அவ்வளோதாம்மா, சொன்னோன்னே புரிஞ்சுக்கிட்டாப்புல. நம்ம பெரியப்பா வீட்டுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. பிராமிஸாக சொல்லிருமா, நான் இனிமேல் அந்த பக்கம் போக மாட்டேன்னு சொல்லிருமா.
ம் ம் ஓகே.
ஆ, போக மாட்டியா? பார்த்தீங்களா அம்மா அப்பா மேலே எவ்வளோ பாசம் பாருங்க. சண்டை போட்டால் அந்த பக்கம் யாருக்கும் தலை வச்சு படுப்பா. என்னம்மா சந்தோஷமா உங்களுக்கு? இப்போ கை தட்டுன்னா தட்டுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ம், ஓகே, thank you மாமியார்.
மாமியார் மட்டும் கூப்பிட்றாதீங்க, தாகினி கூப்பிடுங்க.
ஆ தாயி, உன் மேலே ஏதோ குறையோடு வந்திருக்காங்க தாயி. ம்,
தாகினி, உனக்கு ரொம்ப பிடிச்சது இதுக்கப்புறம் லைஃப் ஃபுல்லாக அது கிடையவே கிடையாது உனக்கு. ரொம்ப சின்சியராக ரெண்டு பேரும் அப்பா அம்மாவும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கோம்.
ஏமா ஏமா?
ஆமாம், அது என்னன்னா வாழ்க்கை ஃபுல்லாக உனக்கு நான்வெஜ்ஜே இல்லை.
ஆமா
அதான் பேதியாகி கிடக்கமா, அது எதுக்கு நமக்கு? என்னம்மா வேண்டாம்னா விட்டுருவோம். என்ன?
இல்லை நிஜமா நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
சரி வேணாம்.
ஆ,
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
இது நல்ல கதையா இருக்கே. நீங்க சாப்பிடுவீங்க, உங்க சின்ன பிள்ளை கொடுக்க மாட்டல.
ஆ
இல்லை, அவளுக்கு கிடையவே கிடையாது.
என்னம்மா என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளுமா.
ஏன்னா அவளுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுது, சாப்பிட்ட உடனே வயிறு சரியாமல் போகுது.
உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகலையா?
இல்லை, அவளுக்கு தான் அந்த மாதிரி ஆகுது. அதனால
நீ என்னன்னு கேளுமா, மைக்கில் கையில் எடுத்துரு. எங்க நீ பாட்டில் கேளு. நீ எப்படி
சரிம்மா, எனக்கு வேணாம்.
எதிர்பார்க்கல? எங்கள் டைரக்டர் எதிர்பார்க்கல. மாமே, ஆ மாமா மேலே என்னம்மா ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாம்மா, பேசுங்க.
அச்சுப்பா, இனி நீங்கள் திச்சண்ணாவெல்லாம் பார்க்க போகக்கூடாது.
யாரு?
ஆ
அவங்க அண்ணனுங்க, பெரியம்மா பசங்க.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
தருண் அண்ணா, திச்சண்ணாவு
யார் இவரு? தருணா திச்சாண்ணெல்லாம்
எங்கள் அக்கா பசங்க.
உங்கள் அக்கா பசங்களா? அவங்கள போய் இவருக்கு பார்க்கணும்
ஆ ஆ அவங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு.
அப்படியா? சரி, அப்ப நீ என்னன்னு கேளு உங்க மாட்டேன். ஏன் பார்க்கக்கூடாதுன்னு கேளு.
இனிமேல் போய் பார்க்கக்கூடாது பாப்பா.
ஏன்?
ஏன்
நீங்கள் ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க, அம்மா சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டீங்க.
ஆஹா ஆ ஆஹா ஆஹா.
நோ நோ, போகக்கூடாது.
நோ நோ, போகக்கூடாது, போகக்கூடாது.
போடா போடா. சரி,
ஃபோனில் கூட பேசக்கூடாது.
இவனையும் வீட்டுக்குள்ள போட்டு போட்டு போறல.
ஆமாம் பாப்பா.
நான் ஃபோனில் பேசுகிறேனே.
நோ, நீ எதை சொன்னாலும் கேட்கவே மாட்டீங்களே.
ஆஹா, கேட்குறேன்.
எல்லாத்துக்கும் அழுவுறீங்க, ஹோம்ஒர்க் சொல்ல சொன்னால் அழுவுறீங்க, எதுவுமே செய்ய மாட்டீங்க. அப்போ அம்மா மட்டும் எப்படி உங்களை அனுப்புவாங்க?
சரி, நான் போகல.
என்னது சரி? போக மாட்டீங்களே, இதோட போக மாட்டீங்களே. வீட்டுக்கு போயிட்டு கேட்கக்கூடாது என்ன? அழுவ மாட்டியே வீட்டுக்கு போயிட்டு? எதுவும் கேட்டு அழக மாட்டியே?
இங்கேயே அழுகிற ஆரம்பிச்சுதான் போல இருக்க, கண்ணெல்லாம் கலங்குதே.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அழ மாட்டியே? நல்லா பார்த்து சொல்லு, அம்மா பார்த்து சொல்லு, அம்மா பார்த்து சொல்லணும்.
ஆஹா,
அழ மாட்டியே? அப்போ அண்ணாலாம் வேணாமா உனக்கு இனிமேட்டு? ரெண்டு அண்ணாமா வேணாமா? இந்த பெரியம்மா எந்த டாய்ஸ் கொடுத்தாலும் வேணான்னு சொல்லிடலாமா அப்போ?
தாய் செய்யணும், அது என்ன?
அதெல்லாம் கிடையாது, எல்லாமே வேண்டாம். பெரியம்மா கிட்ட ஃபோன் பண்ணி இனிமேட் ஃபோனும் பேசக்கூடாது, டாய்ஸும் கேட்கக்கூடாது, அண்ணாலாம் யாரையும் பார்க்கவும் கூடாது.
சரி,
சரியா? அண்ணா கூட காத்தடிலாம் எதுவுமே பேச மாட்டியா?
இதுவே நான் பேச மாட்டேன்.
ஷூரா? அம்மாவை பாருங்க, நல்லா பாருங்க, என்னை பார்த்து சொல்லுங்க. ஓகேவா? அப்போ அண்ணா வேணாமா?
ஒருவேளை இல்லை, ஒருவேளை அவங்க அப்பா சொன்னா எதுவும் கேட்பானோ?
சரிம்மா
கொஞ்சம் அங்கோட்டு கொடுங்க சார், நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, அம்மா சொன்னால் தான் கேட்பான்.
அப்போ அங்கே கொடுத்துருங்க சார்.
பொண்ணு தான் நான் சொல்கிறத கேட்கும்.
ஆ ஆ
ஓகேவா பாப்பா?
ஆ
ஆ, இனிமேட்டு எந்த இதுவுமே பண்ணக்கூடாது. ஃபோனில் வீடியோ கால் பேசக்கூடாது, எங்கே வெளியில் பார்த்தாலும் பேசக்கூடாது நீ அண்ணா கிட்டலாம். அப்போ அண்ணா வேணாம்ல? டாய்ஸும் வேணாம், எதுவும் வேண்டாம், எதுவுமே வேண்டாமா? அண்ணா பெரியம்மாலாம் புது டாய்ஸ்லாம் வாங்கி தருவாங்கடா, வேணாமா அப்போ?
சரிம்மா,
அப்போ வேணாமா, டாய்ஸ்லாம் வேணாம்ல?
வேணாம்
பெரியம்மா வேணாமா?
எதுவுமே வேண்டாமா?
வேணாம்
பெரியம்மா வேணாமா?
உங்க சங்கத்தமே வேண்டாமா?
வேணாம் வேணாம் வேணாம்
தருண் அண்ணா வேணாமா? திச்சண்ணா வேணாமா? யாருமே வேணாமா?
வேணாம்.
சரி, பெரிய பெரிய கில்லாடிங்க.
சரி.
ஆமாம், எல்லாம் எல்லா சூழ்நிலையும் சமாளிப்பான் போல இருக்கு. Very good. நான் அவங்ககிட்ட போவே இல்லைங்க, நீங்களே பேசிக்கிடுங்க. சரியா? நாங்கள் ரெண்டு ஸ்டெப் தாண்டியே நின்றுக்கிறேன்.
நீ யார் எது சொன்னாலும் எதுவும் கேட்க மாட்டேங்கிற, வீட்டுக்கு வந்தாலும் யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிற.
இல்லை, நீ கொஞ்சம் மூடிட்டு இல்லை, ரொம்ப பேசாத.
நீ இப்படி பேசினால உன்னோட சைக்கிளை வந்து உன்னோட ஃப்ரெண்டு வந்து எடுத்துட்டு போறான் வீட்டில்.
அதான் தனி அதெல்லாம் தெரியும். கொஞ்சம் பாரு, கொஞ்சம் பாரு.
யார சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டானா?
ஆமாம், அவன் அந்த பையன் வந்து இப்போ சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டான்.
ஏன் சைக்கிள் மட்டும் எடுத்துகிட்டு போனானா இல்லை டாய்ஸில் எடுத்துகிட்டு போயிட்டானா?
அவனோட டாய்ஸ் அவனுக்கு பிடிச்சது எல்லாமே எடுத்துட்டு போறான்.
எடுத்துகிட்டு போறானா போயிட்டானா?
இன்னும் கொஞ்சம் மைக்கை தூக்கி வைமா.
மைக்கெல்லாம் தூக்கி போட முடியாது. இப்போ உன் சைக்கிள் போயிடுச்சு, என்ன பண்ண போற?
ஆ,
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வாங்கி 1 வீக் தானே ஆகுது, என்ன பண்ண போற?
என்ன புரோக்கர் மூட் அவுட் ஆயிட்டீங்க?
ஹலோ, நான் உங்கள்ட்ட பேச விரும்பல.
ஒரு 2 டாய்ஸாவது நீங்கள் வாங்கி இவனுக்கு வச்சிருக்கலாம்ல. என்னம்மா நீங்கள்?
தம்பி இப்போ என்னடா பண்ணலாம் புரோக்கரு?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அவனை ஒரு பாட்டு பாட சொல்லுங்க அண்ணாச்சி. சைக்கிள் ஆமா.
இவனையா? பாட்டு பாடினா சைக்கிள் கொடுப்பாங்களா?
ஆ, கொடுத்துருவாங்க.
இவன் பாடினா கேட்குற மாதிரி இருக்குமா?
கேட்கலாம் கேட்கலாம்.
எங்கடா ஒரு பாட்டு பாடுறா தம்பி.
தாலிண்டா போலாலே விடக்கால போலாலே
அவர் வந்து 4 மாதம் ஆச்சு. வேற ஏதாவது பாட்டு இருந்தா பாடு.
வாழ்க்கை எல்லாம் நானும் பார்க்காத அழுக பார்க்காத நல்ல நன்மை இல்லை பார்க்காத கொஞ்சம் புழுகுடு புழுகுடு
இல்லை ஏதோ ஒரு பாட்டு பாடுறேன், நீ பாடுமா?
அந்த பாடு தந்த
இது பாட்டா? ஏதோ படத்தில் உள்ள டயலாக் சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆமாம், இப்போ இவன் பாடின பாட்டுக்கு உனக்கு அந்த சைக்கிளில் உள்ள ஒரு போல்டு மட்டும் தர்றானா. நல்லா பாட்டா ராகம் போட்டு பாடி. தம்பி தம்பி அஜால் குஜால், இங்கே என்ன எப்படி பாடுறாங்கன்னு மட்டும் பாரு.
கண்ணு ஒன்னு கிரிகாரு கொருகானுக்கு நெஞ்சு கொரு வஞ்சி கொடி நீதான் அம்மா தட்டி தவழும் தங்கச்சிமிழ் பொங்கி பெருகும் சங்கத்தமிழே முத்தம் தரும் முத்தம் தர நட்சத்திரம் யாரோடு இங்கே எனக்கு என்ன பேச்சு நீ
எனக்கு என்ன பேச்சு உங்கூட எனக்கு என்னடா ஆச்சு, போடா போடா நான் வேற பக்கம் போறேன்.
வாழ்ந்தால் வேண்டும் வா வா பெண்ணே ராசாத்தி உன்னை காண்டாத நெஞ்சு காத்தாடி போலாடுது பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே உன்னை தேடுது ராசாத்தி உன்னை
நம்ம ஷூட்டிங் முடிஞ்சு போனா மாப்பிள்ளை இந்த பாட்டு தான் பாடுவார்.
நெஞ்சு காத்தாடி போல.
நீ பாடுவல்ல, ராசாத்தி ஊருக்கு கிளம்பிடுவாப்புல. ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சு அப்படியா என்ன? ஆமா. அதே மாதிரி புரோக்கர் உனக்கு ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்க. டேய் இர்றா, டேய் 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 இர்றா.
இல்ல நான் பேசணும்.
நீ பேசணுமா?
ஏன்னா நான் பார்க்கல
நீ தான் பார்க்கலையா?
பார்க்கல.
என்னது புரோக்கரா? ஆ பேசு பேசு.
வெண்ணில பூவா வைத்தேவன் வானல தெளியா வைத்தேவன் உனக்காக எது செய்வேன் நீ என்ன செய்வாயோ?
நீ எனக்காக எதுவுமே செய்ய வேண்டாம். உன் வாயில நாக்க நீட்டிட்டு வசம்ப தேய்ச்சி நல்லா நல்லா அப்படி தேய்ச்சி குளி, சரியா? அதை மட்டும் செஞ்சா போதும். ரா ரா வர மாட்டேங்குது. இருந்தாலும் நல்லா பாடினாப்லங்க. ஒரு வாட்டி கை தட்டிடலாமா?
எனக்கு.